Dears, welcome to Inisha Fashions. Today என்ன சைஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னா, வேற என்ன சைஸ் கலெக்ஷன்ஸ், எந்த கலெக்ஷன் ரிலீஸ் பண்ணா உடனே காலி ஆகுதோ அந்த கலெக்ஷன்ஸ் தான். ஆமா, நம்ம 5XL size collections தான் இப்போ பார்க்க போறோம். 5XL size கலெக்ஷன்ல டுடே வந்து 350ல இருந்து 800 ரேஞ்சஸ் வரைக்கும் நம்ம கலெக்ஷன் எடுத்துட்டு வந்தோம். பட் 350 ரேஞ்சஸ்ல குரூப்ல போட்டதுமே எல்லா டிசைன்ஸும் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு டிசைன் மட்டும் தான் இப்ப பாப்கார்ன் டாப்ல அவைலபிளா இருக்கு. பிரீமியம் பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல 5XL சைஸ்ல இந்த ஒரு டிசைன் இருக்கு. 350 ருபீஸ் மட்டும் தான். வேணுங்கிறவங்க குயிக்கா புக் பண்ணிக்கோங்க, இதுவும் முடிஞ்சிரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 699 ருபீஸ்க்கு சூப்பரான Alia cut model, double shade பாத்துக்கோங்க. உங்களுக்கு நெக்ல ஒரு கலர் இருக்கும், பாடிக்கு ஒரு கலர் இருக்கும். அதுல குட்டி குட்டியா அழகான சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வச்சு ஆலியா கட் மாடல். நம்ம பேஜ்ல இதுக்கு முன்னாடி நிறைய வந்து அதிக ரேட்டுக்கு வந்திருக்கு ஆலியா கட்டு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து 700 ரேஞ்சஸ்ல வந்திருக்கு ஆலியா மாடல் குர்த்தி. இது மட்டும் தான், அதுவும் 5XL சைஸ்ல. ஸோ குயிக்கா புக் பண்ணிக்கோங்க. இதுல 4 கலர்ஸ் இப்ப கரண்ட்ல அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ வேணுங்கிற கலர்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்தீங்க அப்படின்னா இமீடியட்டா புக் பண்ணிக்கலாம். இல்ல நம்மளோட டைரக்டா நம்மளோட வெப்சைட்ல போயும் செக் அவுட் பண்ணிக்கலாம். வெப்சைட்ல போய் செக் அவுட் பண்ணிக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா குயிக்கா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்மளோட வெப்சைட் லிங்க்ல போயிட்டு இதை புக் பண்ணிக்கோங்க. இப்ப நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே 5XL collections தான். இது வந்து 699 ருபீஸ். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 750 ரேஞ்சுக்கு சூப்பரான we neck மாடல்ல ஒரு ஆலியா கட் குர்த்திஸ் கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா நெக்ல we neck சூப்பரா இருக்கும். உங்களுக்கு சீக்வன்ஸ் சரி எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வந்திருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 750 மட்டும் தான். ஃபேப்ரிக் அப்படி ஒரு பிரீமியமான quality fabric, rayon cotton super. நீங்க அப்படி டச் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறது. இதுல கலர்ஸ் மட்டும் சும்மா இல்லைங்க, லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் சொல்லிட்டு அட்டகாசமா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சோ லைட் கலர்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸ் எடுத்துக்கலாம், டார்க் கலர் வேணும்னா டார்க் கலர் எடுத்துக்கலாம். ஒரே டிசைன் இல்ல, ஒண்ணு ஒண்ணு வேற வேற மாதிரி பிரிண்ட், ஆனா எல்லாமே சேம் வீனுக்கு. சூப்பரான குட்டி குட்டியான சீக்வன்ஸ் ஒர்க், மைல்டு ஒர்க்கு, சூப்பரான பிரிண்ட். நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் இந்த ஒர்க்கு இந்த டிசைன்ஸ் எதுவுமே போகாது. சோ உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கும் சரி, ஃபங்க்ஷனுக்கு போட்டு போறதுக்கும் சரி, அட்டகாசமா இந்த குர்த்தி இருக்கும். நல்ல டார்க் கலர் வேணுங்கிறவங்க சடக்குன்னு இந்த பீஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல மைல்டு கலர், நல்ல டார்க் பர்பிள் அப்புறம் கோல்டு கலர் மிக்சிங் ஆன மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கலர்லாம் தேடினாலும் கிடைக்காது, அப்படி ஒரு கலர் 5XL சைஸ்ல அவைலபிளா இருக்கு. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு பட்டுன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள 50 ரூபாய் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வந்துரும். அதர் ஸ்டேட்னா 80 ரூபாய் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். நேரடியா வந்து நம்ம ஷாப் விசிட் பண்ணா ஷிப்பிங் சார்ஜே இல்லாம வாங்கிட்டு போலாம்.
நம்ம ஷாப் திருநெல்வேலியில இருக்கு. திருநெல்வேலி டு தூத்துக்குடி மெயின் ரோடு, கேடிசி நகருக்கு அடுத்த மாதா மாளிகை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலயே நம்ம ஷாப் இருக்கு. டைரக்டா வந்து விசிட் பண்ணி எக்கச்சக்கமான கலெக்ஷனை நீங்க அள்ளிட்டு போகலாம். அடுத்து பார்க்க போறது காலர் நெக் வச்ச மாதிரி. நிறைய கஸ்டமர் ரெக்வஸ்ட் பண்ணிருந்தீங்க, காலர் நெக் வேணும், காலர் நெக் வேணும்னு. உங்களுக்காக சூப்பரா கொண்டு வந்தாச்சு காலர் நெக் அனார்கலி குர்த்தி. அது நார்மல் நெக்கோட இல்ல, உங்களுக்கு நெக்ல பாத்தீங்கன்னா சூப்பரா செஸ்ட் சைஸ்ல சீக்வன்ஸ் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்திருக்கு. கலரும் சும்மா சாதாரண கலர் கிடையாது, பார்த்தாலே தெரியும். என்னாச்சு? பிரைஸ் பாத்தீங்கன்னா 779 ருபீஸ். 779 ருபீஸ்ல சூப்பரான ஐட்டம் பாத்துக்கோங்க. பிரிண்ட் ஆல் ஓவர் பிரிண்ட் வந்துரும். நெக்ல வந்துட்டு காலர் நெக் டிசைன் இருக்கு. செஸ்ட்ல பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இமிடியேட்டா வந்து புக் பண்ணிக்கோங்க. அதோட இந்த 5XL size collections வந்து ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். ஏன்னா நான் உங்களுக்கே தெரியும், குரூப்ல ரிலீஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல போய் ரீல்ஸ் போடுறக்குள்ளேயே பாதி ஸ்டாக் முடிஞ்சிரும். இன்ஸ்டால ரீல் போட்டுட்டு நான் யூடியூப் வர்றக்குள்ளேயே மிச்ச ஸ்டாக் முடிஞ்சிரும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. பிரைஸ் ஜஸ்ட் ₹779 மட்டும்தான். பேமெண்ட் மோட் GPay, PhonePe மட்டும்தான். சிஓடி கிடையாது. சிஓடி வேணும்னா டைரக்டா நம்ம கடையில வந்து கையில கேஷை கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்கோங்க. பாய்.